rahul gandhi பிரச்சாரம் செய்து கொண்டு வருகின்றார். அப்போது ராகுல் காந்தியின் பிரச்சார வாகனம் காங்கிரஸை எதிர்க்கும் கட்சி அலுவலகம் அருகே வருகின்றது. அந்த கட்டிடம் காவி நிறத்தில் வண்ணம் பூசப்பட்டுள்ளது. அவர்களின் கட்சி சின்னம் வரையப்பட்டுள்ளது. அந்த கட்டிடத்தின் மாடியில் இளைஞர்கள் நிற்கின்றார்கள். ராகுல் தங்கள் கட்டிடத்தின் வழியாக வருவதை பார்க்கின்றார்கள். அதற்கு பிறகு என்ன நடந்தது என பாருங்கள். இளைஞர்கள் என்ன செய்தார்கள் என தெரிகின்றதா? ராகுல் காந்தியை பார்த்ததும் சந்தோஷத்தில் ராகுல் காந்தியை பார்த்து கை அசைத்து தங்களின் ஆதரவை தெரிவிக்கின்றனர். அவர்களின் முகத்தில் மகிழ்ச்சியை காண முடிகின்றது. மேலும் ராகுல் செல்வதை தங்களின் செல்போனில் படம் பிடிக்கின்றனர். அவர்களின் அலுவலகம் என்பதால் எதிர்ப்பை காட்டி முழக்கமிடுவார்கள் என எதிர்பார்த்தவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. வெறும் வெறுப்பு பிரிவினை பேச்சுக்கள் அவர்களை சார்ந்தவர்களிடம் கூட எடுபடவில்லை. இந்தியாவில் பிறந்த நாம் அனைவரும் இந்தியர்கள். நமக்குள் பாகுபாடு வேற்றுமை கிடையாது. நாம் அனைவரும் அண்ணன் தம்பிகள் என மக்களின் வாழ்வாதார பிரச்சனைகள் குறித்து பேசும் ராகுல் காந்தியின் அன்பு அரவணைப்பு பேச்சுதான் காங்கிரஸை எதிர்ப்பவர்களை கூட கவர்ந்துள்ளது என கூறி பலரும் இந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர்.